இங்க ஒரு டாக் ஒண்ணு சாமுராயா ஆகிறதுக்காக ஒரு சாமுராய் பூனை கிட்ட ட்ரைனிங்காக வருது. ஆனா அந்த பூனை வந்துட்டு இந்த நாய்க்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு முன்னாடி இதை ஒரு கான்ட்ராக்ட்ல சைன் பண்ண சொல்லுது. இது நாங்க கான்ட்ராக்ட் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, இங்க பார்ப்பா, நான் கொடுக்க போற ட்ரைனிங்ல உன்னோட உயிர் கூட போகலாம், சோ அது எல்லாத்துக்கும் நீ தயார் தான் அப்படின்றதுக்கான கான்ட்ராக்ட் இது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூனையை சைன் பண்ண போக, அப்படி போகும்போது அப்பான்னு பார்த்தா அந்த பேனை வந்து எழுத மாட்டேங்குது. என்னங்க பேனா கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது உதற, அப்ப அந்த பேனால இருந்த இங்க் எல்லாமே அந்த பூனையோட மூஞ்சில அடிச்சிருது. சுத்தம் கையை குடுறா கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி மூஞ்சி தொடச்சி அந்த கான்ட்ராக்ட்ல சைன் வாங்கிருது. சோ அதுக்கப்புறம் இப்போ ட்ரைனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஃபர்ஸ்ட் எப்படி கொம்ப வச்சு சண்டை போடுறதுன்னு சொல்லிட்டு ட்ரைனிங் கொடுக்குது. ஆனா அந்த பூனை எதுவும் ட்ரைனிங் கொடுக்குற மாதிரியே தெரியல. அந்த நாயை போட்டு அடி அடி அடிச்சிட்டு இருக்கு. யோ என்னையா பண்ற, எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு கத்து கொடுப்போம்னு பார்த்தா என்ன போட்டு ஏன் அப்படி அடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு மாதிரி கேட்க, அந்த பூனை வந்து இங்க பாருப்பா, நாய்க்கு கூட உனக்கு கொல்றதுக்காக ஒரு 100 பேர் சுத்து போடலாம், அதுக்காக அவன் உடம்ப நல்லா பலமா தயார் பண்ண வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இது போட்டு அடி அடின்னு அடிக்குது. சோ அதுக்கப்புறம் இப்போ அடுத்த ட்ரைனிங் ஆன நல்லா ஹைட் ஹைட்டா இருக்க மூங்கில்ல நடந்து போகணும், அதான் ட்ரைனிங். இந்த பூனை வந்துட்டு அசால்ட்டா தாண்டி போயிடுது. ஆனா அந்த நாயால அப்படி போக முடியல, எப்படி கஷ்டப்பட்டு ஒண்ணு ஒண்ணா தாண்டி வந்துட்டு இருக்கு. அப்படி வந்துட்டே இருக்கும்போது அப்ப அங்க இருக்க ஒரு மூங்கில் அப்படியே சடனா ஒரு லப்பர் மாதிரி வளைஞ்சு இந்த நாயை தூக்கி அடிச்சிருது. அதுக்கப்புறம் இப்போ அடுத்த ட்ரைனிங்காக ஒரு பெரிய மூங்கில் சவுத்து மேல ஏறணும், அதான் ட்ரைனிங். ஆனா அந்த நாயால எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் மேல ஏறவே முடியல, வலிக்கின்னு வலிக்கின்னு போத்து போத்துன்னு கீழே விழுந்துட்டு இருக்கு. சோ அதுக்கப்புறம் இப்போ அடுத்த கட்ட ட்ரைனிங்காக ஒரு பெரிய மலை மேல வந்துட்டு இந்த மலைக்கு இந்த பக்கம் இருந்து ஒரு ஆரோவை ஒரு கயிறுல கட்டி இந்த ஆரோவை இந்த மலையோட அடுத்த பக்கத்துல இருக்க ஒரு மரத்துல அடிச்சிட்டு இந்த கயிறை பிடிச்சிட்டு தொங்கிட்டு அந்த பக்கம் போகணும், அதான் ட்ரைனிங். சோ இதனால அந்த நாயை அந்த ஆரோவை அந்த மரத்து மேல விட அப்படி விடும்போது அப்பன்னு பார்த்து அந்த கயிறு வந்து அந்த நாயோட காலை சுத்திக்குது. அவ்வளவுதான், அந்த நாய் அப்படியே அந்த கையிலே தொங்கிட்டு போயிட்டு அந்த பக்கம் இருக்க மலையில அடிச்சு வந்துருது. சோ அதுக்கப்புறம் அப்படியே நாட்கள் போகுது. இந்த பூனை இந்த நாய்க்கு பலவிதமான ட்ரைனிங் கொடுக்குது, பலவிதமான டாஸ்க் எல்லாம் கொடுக்குது. இப்படி பூனை கொடுக்குற ட்ரைனிங்ல அந்த நாய் பாவம் பல அடிகள் வாங்குது. சோ அதுக்கப்புறம் அந்த நாய் ஒரு கட்டத்துக்கு மேல போதியா, என்னால இதுக்கு மேல அடி வாங்க முடியாது, எனக்கு ஏதோ நீ என்ன சாமுராய் ஆகிறதுக்கான ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி தெரியல, என்ன சாவடிக்கிறதுக்கான ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி தெரியுது. முதல்ல நீ ஒரு சாமுராயா அப்படின்றது எனக்கு ஒரு டவுட், முதல்ல நீ ஒரு சாமுராயா அப்படின்றது எனக்கு ப்ரூவ் பண்ண பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். சோ கேட்ட அந்த சாமுராய் பூனைக்கு வந்து கோவம் வந்து கையில இருக்க அந்த 4 வெங்காயத்தை ஆறுல தூக்கி போட்டு அதை அப்படி கீழே விழுறதுக்குள்ளே அந்த பூனை அதோட சுவாடு எடுத்து அந்த வெங்காயத்தை ஒரு பவுடரா வெட்டிடுது. இதை பார்த்துட்டு நாய் எந்த ஹோட்டல்ல அது முன்னாடி வேலை செஞ்ச அப்படிங்கிற மாதிரி கேக்குது.